இரு இரு.
இவளுங்களெல்லாம் ஒரு வேலை வாங்குறதுக்கு பேசாமல் நம்மளே செஞ்சிடலாம். Hi friends, welcome to Machi Couple. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் எப்படிலாம் போச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக கார்த்திகை தீபம்னாலே எனக்கு எப்போவுமே ஞாபகம் வந்து நான் வந்து அம்மாவுக்கு வந்து எப்படிலாம் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த மெமரிஸ் தான் வந்து அதிகமாக ஞாபகப்படுத்தும். இப்போ பார்த்தீங்கன்னா நாள் போகிறதே தெரியல. எனக்கு 2 குழந்தையாகி இப்போ அவங்களே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற லெவலுக்கு வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்க. அதுவும் இதோ இந்த ரெண்டாவது அவனை பெற்றிருக்கு பார்த்தீங்களா, இந்த தெய்வம் வந்து எனக்கு இப்போதான் பிறந்த மாதிரி இருந்தது. ஆனால் இந்த தீபத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் தான் பொட்டு வைப்பேன், நான் தான் எண்ணெய் வைப்பேன், நான் தான் திரிய போடுவேன்னு சொல்லி என்னை படாத பாடு படுத்திட்டான். ஒரு பக்கம் என்னதான் கேர்ள் பேபி அப்படின்னாலே வந்து நம்ம கூட ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகிடுவாங்க, நமக்கு நிறைய விஷயத்துல ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு பாசிட்டிவான விஷயம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவங்க இல்லை அப்படின்னாலே நம்ம குயிக்காக வேலையை முடிச்சிருவோம். இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கிற பேரில் நமக்கு இன்னுமே வந்து டிலே பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து என்னோட ஃபீல். ஸோ என்ன மாதிரி உங்கள் வீட்லேயே இந்த மாதிரி குட்டீஸ்லாம் இருந்ததுன்னா எப்படி இந்த தீபம் போச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ எக்ஸாக்ட்லி தீபம் அப்படின்னாலே அது வந்து வைக்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸாக இருக்கும். வீட்டில் வெளிச்சம் பார்த்திங்கன்னா உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். லைட்டே வேண்டாம், அந்த அளவுக்கு வந்து இந்த தீபத்தோட வெளிச்சமே பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த தீபத்துக்கு வந்து நார்மலாக நாங்கள் வந்து எங்கள் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சு வீடெல்லாம் தொடச்சி தீபம்லாம் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஈவினிங் ஒரு 6 அந்த மாதிரி டைமில் தான் வந்து தீபம் போடலாம் அப்படின்ட்டு இருந்தோம். பட் தீபத்தப்போ எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஏகப்பட்ட விளக்க வாங்கி வச்சிருவோம், எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு திரி எண்ணெயும் போட்டு வச்சிருவோம். ஆனால் இதில் இருக்கிற பெரிய பஞ்சாயத்தே பார்த்தீங்கன்னா நமக்கு வெளியே அடிக்கிற காற்று தான். நான் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து ஒரு 70 விளக்கு பக்கம் தான் வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் காற்றுக்கு வந்து சுத்தமாக இந்த முறை வைக்க முடியாதுன்னு நினச்சிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு விளக்கு நாங்கள் வந்து வாசலில் வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா சும்மா காற்று பகீர் பகீர்னு அடிச்சுது. அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ஃப்ரண்ட்ல இருக்க அந்த பால்கனி கதவை கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு எல்லா விளக்கையும் நாங்கள் வந்து பருத்தி செட் பண்ணி வச்சதுக்கப்புறம் டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். பட் என்னோட லக்கோ என்னமோ தெரில, இன்னைக்குன்னு பார்த்து பெருசாக ரொம்பலாம் வந்து காற்றடிக்கல. ஸோ ஃப்ரண்ட்டு நாங்கள் வந்து இந்த இயர் வந்து மாடிக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம். எப்போவுமே கீழே தான் வச்சு பண்ணுவோம். இந்த இயர் மேலே ஷிஃப்ட் ஆனதுனால குட்டி குட்டியாக சின்ன சின்ன ரூம் மட்டும் தான் இருந்தது. அதுலேயே வந்து ரொம்ப அழகாக நான் பாப்பாங்க எல்லாருமே சேர்ந்து சூப்பராக விளக்கு வச்சோம். அதில் வந்து நான் சொன்ன மாதிரி தான் எப்போவுமே நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த விளக்கு தீபத்தில் வந்து என்னென்ன ஷேப் வைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஐடியா நான் கொடுப்பேன். பட் இந்த இயர் வந்து என்னோட பெரிய பொண்ணு தான் வந்து எப்படிலாம் செட் பண்ணணுங்கிறத அவங்க எனக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருந்தது. சின்னவங்க வந்து பயந்து பயந்து வச்சாங்க. ஏன்னா விளக்கு நெருப்பு அப்படிங்கிறப்ப அப்பப்போ கையில் பட்டுரும். அவளுக்கே 2 டைம் லைட்டாக பட்டுருச்சு. அந்த ஒரு பயத்துலேயே வந்து அவள் பார்த்து பார்த்து செஞ்சா. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து விளக்கு ஷேப்லேயே பண்ணணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் பண்ணேன். பட் இருந்தாலும் பெரியவ தான் வந்து ரொம்ப டீப்பாக கரெக்டாக பண்ணா. தென் அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி கொஞ்சம் காற்றுலாம் வந்து கம்மியானதுனால நல்லா அழகாக வந்து நம்ம வீட்டு மாடி தோட்டத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செடிகள் வச்சோம். பார்க்க உண்மையாகவே சூப்பராக இருந்தது. நான் வந்து ஃபுல்லாகவே இருக்கிற செடிகள் எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி அழகழகாக தீபம் வச்சு அதை வந்து எடுக்கலாம் அப்படின்றதான் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் சைடில் இந்த பக்கம்லாம் வச்சுட்டு இருக்கும்போது வச்சு கொஞ்சம் டைம் ஆக ஆக நல்லாவே வந்து காற்றடிக்க ஆரம்பிச்சது. ஸோ ரொம்பலாம் வந்து எங்களால் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்து ஃபுல்லாக அந்த இடத்த ஃபுல்லாகவே விளக்கால வைக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தேன். அதை என்னால் பண்ண முடியல. பட் இது வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தீபம் வச்சு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ இதுதான் நம்ம வீட்டோட ஃப்ரண்ட்டுங்க. மாடியில் நான் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன், ஏன்னா காற்று இல்லாத இருந்ததுனால. ஸோ பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. தலைவர் வந்து இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் இருந்தது அவருக்கு. ஒர்க்கை முடிச்சுட்டு அவர் தான் வந்து நிறைய கிளிப்ஸே எடுத்து கொடுத்தாரு வீடியோஸ்லாம். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு கேமராமேன் இவர் தான். தென் எங்களோட ஃபேவரட்டான பட்டாசுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தீபாவளிக்கு நாங்கள் வாங்கி வச்சுருந்தோம். பட் தீபாவளி டைம் கொஞ்சம் மழையாக இருந்ததுனால எங்களால் இதை வச்சு ஷூட் பண்ண முடியலன்னு இது பத்திரமா எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அதை வந்து இந்த கார்த்திகை தீபத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அமேசிங்காக இருந்தது. பட் நம்ம தீபாவளி பட்டாசுனாலே ரொம்ப சேஃபாக இருக்கணுங்கிறது நான் இதனால தான் சொல்லுவேன். பாருங்கள், ரொம்ப நாள் ஆனதுனால என்னமோ தெரியல, செகண்ட் டைம் நாங்கள் வெடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய அந்த தீப்பொறியெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சது. அதில் எனக்கு சிலதெல்லாம் வந்து கையிலெல்லாம் பட்டுருச்சு. ஸோ சேஃபாக பட்டாசு வெடிக்கிறது எப்போவுமே நல்லது. தென் அதுக்கப்புறம் இங்கே முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து அத்தை மாமா வீட்டுக்கு போயிருந்தோம். இங்கேருந்து பக்கத்தில் தான். போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா அந்த தீபம்லாம் ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. இதுதான் வந்து நம்ம அத்தை மாமா குழந்தெல்லாம் இருக்கிற இடம். ஸோ அவங்க வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா மாடியிலலாம் வச்சாச்சு. ஆல்ரெடி அவங்க ஈவினிங் வரைக்கும் நம்ம வீட்டில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தீபம் வைக்கிறதுக்கு தான் அவங்க கிளம்புனாங்க. ஸோ நாங்கள் நம்ம வீட்டில் வச்சுட்டு அங்கே வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி நாங்கள் போகும்போதே இவங்க ஆல்ரெடி கொஞ்சம் எல்லாம் வச்சுட்டாங்க. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஷூட்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அணைஞ்ச விளக்கெல்லாம் மறுபடியும் கொஞ்சம் எல்லாரும் சேர்ந்து பண்ணாங்க தாத்தாவோட பாட்டியோட. தென் அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வைப் பண்ணும் அப்படிங்கிறனால அப்பா வீட்டில் வந்து மைக் ஒன்று இருந்தது. அதில் சாங் கேட்க ரொம்ப சூப்பராக இருந்தது. கொஞ்ச நேரம் சாமி பாட்டெலாம் போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வைப்பை சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ செம்மையாக ஒரு குத்துப்பாட்டெல்லாம் போட்டு தாத்தா பேத்திகள்லாம் சேர்ந்து செம ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து குக்கிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்னோட கொழுந்தனார் தான் சமைச்சாங்க. ஸோ சாப்பிட்லாம் அப்படிங்கிற பிளான் தான், சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டின்னர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அவ்வளோதான். நான் வந்து பெருசாக எதுக்குமே வந்து ஓவர் ரிஸ்க் எடுக்க மாட்டேன். ஐயோ 70 விளக்கு வாங்கிட்டோம், 100 விளக்கு வாங்கிட்டோம், அதை ஃபுல்லாக வைக்கணும், காற்று அடித்தாலும் பரவாயில்ல கை பிடிச்சிட்டே இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாமே சும்மா நம்ம ஒரு ஆசைக்கு வாங்குறோம் வைக்கிறோம் அவ்வளோதான். பட் நான் ரொம்பலாம் வந்து உடம்பு வருத்திட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து செய்ய மாட்டேன். அப்படி செய்ய சொல்லி எந்த கடவுளும் வந்து கேட்கவும் மாட்டாங்க. ஸோ அவ்வளோதான். நாங்கள் வந்து சிம்பிளாக வந்து தக்காளி சாப்பாடு தான் செஞ்சோம். என் ஹஸ்பண்ட் வந்து சில்லி வாங்கிட்டு வந்தார், காலிஃப்ளவர் சில்லி. ஸோ அதை பாருங்கள், செம்ம ஆட்டம் போட்டுட்டு இருந்தார். மாமாவும் கூட சேர்ந்து குழந்த மாதிரி ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ அவ்வளோதான். கிளைமேட்டை செம்ம சில்லுன்னு இருந்தது. சூடாக சாப்பாடு சில்லி வச்சு செம்மையாக எல்லாரும் ரவுண்டு போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே எங்கள் அண்ணன் வந்துருந்தாங்க. அண்ணன் அப்பப்போ என்னை பார்க்க வீட்டுக்கு வருவான். பட் இன்னைக்கு வரும்போது நான் வீட்டில் எல்லாம் இந்த மாதிரி அத்தை மாமா வீட்டில் இருக்கேன்னு சொன்னோன்னே டக்குன்னு கிளம்பி தலைவர் அங்கே வந்தாச்சு. அவரும் வந்து மாலை போட்டிருக்காரு. ஸோ அவர் வந்து எங்களோட சாப்பிட முடியல, அவர் தனியாக ஸ்பெஷலாக அவர் சாப்பிட்டாரு. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சது. சாப்பிட்டுட்டு எல்லாரும் இங்கேருந்து நேராக கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ஸோ இந்த கார்த்திகை தீபம் வந்து எனக்கு ரொம்பவே சூப்பராக போச்சு. ஏன்னா இந்த டைம் வந்து அத்தை மாமா எல்லாருமே எங்களோட சேர்ந்து ஒன்றா நாங்கள் பண்ணது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. ஸோ இதே மாதிரி ஸ்பெஷலான வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன். Until thank you, bye bye. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.